தமிழ்நாட்டில் இன்று கனமழைக்கு வாய்ப்பு இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தமிழ்நாட்டில் இன்று முதல் 7 நாட்களுக்கு கனமழைக்கு வாய்ப்பு இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. கூடுதல் விவரங்களுக்காக செய்தியாளர் ஸ்ரீதர் இணைக்கிறார். ஸ்ரீதர், கூடுதல் விவரம் என்ன?
தமிழ்நாட்டில் இன்று ஓரிரு இடங்களில் கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறது. மேற்கு திசை காற்றின் வேக மாறுபாடு காரணமாக தமிழ்நாட்டில் கடந்த சில நாட்களாக பரவலாக மழை என்பது பெய்து வருகிறது. நேற்று நீலகிரி, கோவை ஆகிய மாவட்டங்களுக்கு ஆரஞ்சு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருந்த நிலையில் பரவலாகவே நீலகிரி, கோவை மாவட்டத்தில் மிக பலத்த மழை என்பது பதிவாகியிருந்த சூழலில் இன்றும் நீலகிரி, கோவை ஆகிய மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதே போன்று தமிழ்நாட்டில் இன்று முதல் அடுத்த 7 நாட்களுக்கு ஓரிரு இடங்களில் லேசானது முதல் மிதமான மழைக்கு வாய்ப்பிருப்பதாகவும் இந்திய வானிலை ஆய்வு மையம் அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறது. அதே போன்று கர்நாடகாவிலும் இன்று அதி கனமழைக்கான ரெட் எச்சரிக்கையை இந்திய வானிலை ஆய்வு மையம் கொடுத்திருக்கிறது. கர்நாடகாவில் கடந்த சில நாட்களாகவே பலத்த மழை என்பது பெய்து வருகிறது. கர்நாடகாவின் கடலோர மாவட்டங்களில், தெற்கு உள் கர்நாடகா ஆகிய மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் அதி கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாக இந்த சிவப்பு எச்சரிக்கை என்பது கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதே போன்று கேரளாவிலும் இன்று மிக கனமழைக்கான ஆரஞ்சு எச்சரிக்கை என்பதை இந்திய வானிலை ஆய்வு மையம் கொடுத்திருக்கிறது. அதே போன்று வரும் 19ஆம் தேதி மேலும் ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக வாய்ப்பிருப்பதாகவும் மத்திய மேற்கு மற்றும் அதனை ஒட்டிய வடமேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் வரும் 19ஆம் தேதி ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக வாய்ப்பிருப்பதாகவும் இந்திய வானிலை ஆய்வு மையம் அறிவிப்பை வெளியிட்டுள்ளது.
தமிழ்நாட்டில் இன்று முதல் 7 நாட்களுக்கு கனமழைக்கான எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருப்பதாக நமது செய்தியாளர் ஸ்ரீதர் கூடுதல் விவரங்களை வழங்கியிருக்கிறார். நன்றி ஸ்ரீதர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.